என்ன மன்னிச்சிரு குரு. குரு துரோகம் பண்ண நினைச்சா சரியான படம். ம்
இல்ல சிஷ்யா, எந்த குருவும் அவன் சிஷ்யனுக்கு தெரியாம பின்னாடி பள்ளம் தோண்டி அவனை தள்ளி விட நினைச்சா குருவாயிலையும் மண்தான் அப்படின்னு உலகத்துக்கு புரிய வைக்கதான் ஆண்டவனை திருச்சி காமிச்சான்.
படிச்சவன் படிச்சவன் தான் குரு.
No talk, no talk, no talk that.
Why Why
படிக்காதவனும் படிக்காதவன் தான்டா.
எப்படி குரு?
உன் ஆசை என்ன சொல்லு? உன் ஆசை என்ன?
ஒரு பீடி கூட வலிச்சுக்கின்னே சொல்றேன்.
உனக்கு இல்லாத பீடியா இந்தா.
துண்டு பீடியா?
ஆ,
பரவாயில்ல. கேளு. பணக்காரனும் ஏழையும் காதலிக்கிறான் பாபி. வேற வேற மதத்தை சேர்ந்தவன் காதலிக்கிறான். அலைகள் ஓய்வதில்லை. அது என்னது? மொழி தெரியாம காதலிக்கிறாங்கப்பா. ஏக்கு துஜா கேள்வி. அவ்வளவு ஏன் கண்ணிலேயே காதலிக்கிறாங்கப்பா. ஒரு தலை ராகம். அப்பேற்பட்ட காதல, புனிதமான காதல, சில்வர் ஜூப்ளி காதல மாட்டேன் ராங் சைடுல கோல் போட்டு கெடுத்துட்டான். சோமாரி பைய பேமானி.
நீ பட்டிக்காடா பட்டணமா பாத்துக்கிறியா? என்ன பண்ணாரு அவரு? சிவாஜி முறை பொண்ணு குல்முத்தா தூக்கிட்டு வரல, நானும் உனக்காக ராவோட ராவா உமாவை தூக்கிட்டு வரேன். தாலி கட்டுறியா?
அவ்வளவு வேணாம் குரு. அவளை அப்படியே கட்டி பிடிச்சி ஒன்னே ஒண்ணு ஓதட்டல சும்மா மௌமு தள்ளி பஞ்சு கணக்கா இருக்கணும், அது போதும்.
நீ கிளம்பு கிளம்புன்னு பொண்ணை இட்டாரேன், முகமது அலி பஞ்சு கொடு.
ம் நீ பண்றல்ல, ம் அதுக்கு ஒரு தட்சணையா இந்த வீட்டுல தூங்குத பணம் நகை இதெல்லாம் நான் உனக்கு குரு தட்சணையா கொடுக்குறேன்.
உனக்கு நான் பொண்ணை கூட்டியாரேன்.
உனக்கு நான் சொத்து கொண்டாடுறேன். சொத்து
கட்டிக்கடா சிஷ்யா.
வேண்டாம் குரு.
அட கட்டிக்கடா, நீ கட்டிக்கடா.
அட வேண்டாம் குரு. உன் ஜிப்பா நாருது வேண்டாம் குரு.
போலாமா?
ம் ம் யோ வாசப்படி அந்தாண்டப்பா.
உமா உமா. ஓஹோ,
நீ எங்க பொண்ணை கூட்டியாந்து நாமுத்தம் கொடுத்து.
சிசியா, பங்களாவோட கதவு தாபா போட்டுக்கிறாங்க.
தாப்பாவா?
ஆ
நமக்காக என்ன திறந்தா வச்சிருப்பாங்க. தள்ளுப்பா.
துறப்பா,
பாத்தியா கம்பி, இந்த ஜெயராம வீட்டு தொடக்கத்துல பயங்கர கில்லாடிப்பா. பார். பாத்தியா திறந்துக்கிச்சு.
பார், பேசாம பங்களாக்குள்ள போடு போடு.
குரு, என்ன பங்களா வாசல்ல சோஃபா?
திருடன் கிருடன் உள்ள வரக்கூடாதுன்னு சோஃபாவை கதவுக்கு அண்டை கொடுத்துக்கிறாங்கப்பா. நீ பங்களாக்குள்ள போடு.
குரு, பங்களா கூரை தலையில இடிக்குது. கீழே கீழே இறங்கிச்சா?
இல்லப்பா, நம்ம தண்ணி போட்டிருக்கோம்ல, நம்மள மேல தூக்கிக்குது, அவ்வளவுதான்.
ஆ
நீ உள்ள போ பங்களாக்குள்ள.
குரு, இங்க ஒரு கதவு.
நீ தான் கதவை திறக்கிறதுல கில்லாடியாச்சே, அதையும் தர.
அங்கவா போச்சு அது? இது பங்களா இல்ல, காரு. பைத்தியம் பைத்தியம்.
சிஷ்யா, பைத்தியம் எப்படி கார் ஓட்டிச்சு கவனிச்சியா? ஆமா, இந்த ராத்திரியில பைத்தியம் எங்க எங்க வந்தது? இது யாரோட பங்களா?
வா குரு, போய் பாப்போம்.
மெதுவா இறங்கு.
சிங்கத்தோட பல்ல கொஞ்சம் தேய்ச்சி விடணும்னு தோணுச்சு, அதான்.
மரியாதையா சொல்றேன், உமாவை இங்க விட்டுட்டு நீங்கெல்லாம் வெளியே போயிடுங்க. இல்ல உங்க உயிர் உங்களுக்கு சொந்தம் இல்ல.
சிங்காரம், அதையே தான் நாங்களும் சொல்றோம். மரியாதையை அன்னபூர்ணி அம்மாவை வெளியில அனுப்பிடு, இல்லைன்னா உன் உயிர் உனக்கு சொந்தம் இல்ல, நாங்க வாடகை கேட்டுக்குவோம்.
அனுப்பலன்னா
உங்க எல்லார் பல்லையும் உடைச்சு வெத்தலை பாக்கு போட வைப்பாங்க.
என்னங்கடா வேடிக்கை பாக்குறீங்க? இவங்களை அடிச்சு வெளியே துரத்துங்க.
சிஷ்யா, எவ்வளவோ தடவை கூட்டணி அமைக்கலாம்னு சொன்ன போது ரெண்டு பேரும் வேணாம்னு சொல்லிக்கிறோம். இப்ப என்ன சொல்ற?
கூட்டணிக்கு நான் ரெடி.
கைய கொடு.
இவங்களை ஒரு கை பார்ப்போம்.
வாங்கடா. இரு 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 இரு. முதல்ல போய் தாடியை ஷேவ் பண்ணிட்டு வா நீ.
தம்பி, இப்படி எல்லாம் நீ சண்டை போடக்கூடாது. சட்டப்படி குற்றம், according to Indian penal code.
என்னடா கராத்தையா? கல்லுப்பட்டி நரம்படி கேள்விப்பட்டுக்கிறியா? முதல்ல கராத்தே ஆடலாம், இப்ப கேபரே ஆடுறான்.
ரத்தம், ரத்த சாட்சி. டேய், சட்டப்படி இது குற்றம். நான் தான் கோர்ட்டுக்கு போனா ஜெயிப்பேன், according to Indian penal code.
நான் வக்கீல், அவன் கையில சட்டம் பேசினுக்கிற நீ சண்டை போட பாப்பா தெரியாது?
பின்ன என்னப்பா, அது மாதிரி அடிச்சிட்டான். சண்டையா? எனக்கு தெரியாதே.
போடா. கத்துக்கிறியா? கவனி. ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இதான் சண்டை.
இவ்வளவுதானா?
இருப்பா, நான் தயாரா விட்டப்பா. இருப்பா இருப்பா இருப்பா, பட்டினம் குத்துக்கல. ஐயோ, அஞ்சு எப்படி?
அம்மா, நீ பைத்தியம் இல்லைன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. இன்னும் ஏம்மா நடிக்கிற?
சத்தம் போட்டு காரியத்துக்கு எடுத்துறாதம்மா. நான் பைத்தியம் இல்லைங்கிறது உங்க அப்பாவுக்கு தெரிய வேண்டாம். அம்மா, உங்களுக்கு எப்படி தெரியும்? சொல்றேன்.
நாடே கல்லுப்பட்டி குட்டியான ஒரு மாதிரி பாக்குறேன்.
யோ, இப்ப நீ மனுஷன் ஆயிட்ட.
ஆ,
மறுபடியும் அந்த தாலி என் கழுத்துல கட்டியா?
அத நான் ஜோபிலே தான் வச்சுக்கிறேன். ஆனா பாரு, முதல்ல நான் உனக்கு தாலி கட்டினேன், அந்த வாழ்க்கை சரியா அமையல. இப்ப நீ என்ன கட்டிட்ட?
இந்த அறிவு கட்டவன, கழுத்துல தாலியோட நீ வெளியே தெருவு போனா ரோட்ல போற உன்னை பொம்பளைன்னு சொல்லுவாங்க.
அப்படி ஒரு பிரச்சனை இருக்குதோ? சிஷ்யா, உனக்கும் புது ஜோடி கட்சாச்சு, எனக்கும் பழைய ஜோடி வந்தாச்சு.
குரு,
நமக்குள்ள ஒரு பந்தயம்.
என்ன?
முதல்ல நீ குழந்தைய பாத்துக்கிறியா இல்ல நான் பாத்துக்கிறேனா?
நான் தான்.
இல்ல நான் தான்.
பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
ஒரு கை பார்ப்போம்.
ஒரு கை பார்ப்போம்.